இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய பிரதான தலைப்பு இப்படி இருக்கிறது. நாற்பதாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் தென்னை பயிர் செய்கை யாழில் மேற்கொள்ள வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்குவோம், சாவகச்சேரியில் ஜனாதிபதி தெரிவிப்பு என்பது இன்றைய வீரகேசரியின் பிரதான தலைப்பு. வடமாகாணத்தில் நாற்பதாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் தென்னை பயிர்ச்செய்கை மேற்கொள்ள வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்க ஒதுக்கவிருக்கின்றோம். அதே போன்று அதிக சுற்றுலா பயணிகளை வடமாகாணத்துக்கு அழைத்து வருவதற்கான திட்டத்தை நாம் தயாரிப்போம். மக்களுடைய காணி மக்களுக்கே வழங்கப்படும், மக்களின் பொருளாதாரம் வலுப்படுத்தப்பட வேண்டும். இனவாதத்தின் ஊடாக நாட்டினால் முன்னோக்கி செல்ல முடியாது, ஒற்றுமையின் மூலமே எம்மால் முன்னோக்கி செல்ல முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். சாவகச்சேரியில் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இந்த விடயங்களை எல்லாம் சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணலாம். மேலும் பல விடயங்களை ஜனாதிபதி அவர்கள் இந்த கூட்டத்தில் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். நாம் இந்த மக்களுக்காக இந்த மக்களுக்கு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறோம். அரசு திணைக்களங்களில் வெற்றிடங்களை நிரப்பவிருக்கின்றோம். இரண்டாயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்களை சேவையில் எடுத்துக் கொள்வதற்கும் எதிர்பார்க்கின்றோம். இதில் இணைந்து கொள்ளுமாறு tamil பேசும் இளைஞர்களுக்கு நாம் அழைப்பு விடுக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் வாழும் மக்களுக்கு பாரிய அளவிலான காணி பிரச்சனை இருக்கிறது. மக்களுடைய காணி மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். பாதுகாப்புக்கும் அபிவிருத்திக்கும் காணிகளை கையகப்படுத்தும் அதிகாரம் அரசாங்கத்துக்கு உள்ளது.
මතකද? ආ නල්ලම. එහෙනම් අපේ වගකීම තමයි ඒ විශ්වාසය රකින්න එක.
இன்னும் அடாத்தாக காணிகளை வைத்திருக்க முடியாது.
අපි යන්නේ විශ්වාසය රකින්න.
எனவே இந்த பிரச்சனைக்கு நிச்சயம் நாம் தீர்வை பெற்றுத் தருவோம் என்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார்.
ජනතාවත් එක්ක ඉන්න දේශපාලනයක් අපි මේ රටේ. මහජනයාගේ දේපල නාස්ති නොකරන දේශපාලනයක් හදනවා.
அதே போல எமது மீனவர்கள் நீண்ட காலமாக கடலுக்கு செல்ல முடியாமல் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள்.
අපේ රටේ ආර්ථිකයේ විශාල වෙනසක් අවශ්‍යයි. අපේ රටේ ධනය එකතු වෙලා ඉන්නේ ඉතා කුඩා පිරිසක් අත.
எனவே இந்த பிரச்சனையை நிரு நிவர்த்திக்கப்பட வேண்டும்.
ගම්වල ජනතාව දුප්පත්භාවයෙන් පෙළෙනවා.
இந்திய அரசாங்கத்துடன் பல தடவைகள் பேச்சுவார்த்தை நடத்தினோம்.
අපේ අපේක්ෂාව මොකද්ද? මෙන්න මේ ආර්ථිකය ගමට ගෙන එන්න ඕන අපේ අපේ අපේක්ෂාව.
பாதுகாப்பை பலப்படுத்துமாறு நாம் கடற்படைக்கு கட்டளையிட்டிருக்கின்றோம். இது வடபகுதி மக்களின் கடற்பகுதி.
දුප්පත්භාවයෙන් තුරන් කරන ප්‍රධාන දේ දරුවන්ට අධ්‍යාපනය.
எனவே மீன் பிடிப்பதற்கான உரிமை அவர்களுக்கு உள்ளது.
දරුවා හොඳට ඉගෙන ගත්තොත්, හොඳ ආදායමක් සහිත රස්සාවක් කරොත්, දැනුම අනුව ව්‍යාපාරයක් කරොත් ඒ පවුලම දුප්පත්භාවයෙන් මිදෙනවා.
அந்த உரிமையை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். அந்த பிரச்சனைக்கு நாம் விரைவில் தீர்வு காண்போம்.
දරුවෝ ඉගෙන ගන්න ඕන.
வடமாகாணத்தில் தென்னை பயிர்ச்செய்கை மேற்கொள்ள நாற்பதாயிரம் ஏக்கர் இருப்பதாக நாம் கண்டறிந்திருக்கின்றோம்.
ආණ්ඩුවේ අපි දරුවන්ට උගන්වන උපරිම සහාය දෙන්නම්. ලෑස්තිද? ඒ විතරක් නෙමෙයි.
அதற்காக வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கியிருக்கின்றோம், ஒதுக்கவிருக்கின்றோம்.
අපේ තරුණ පරම්පරාව, දරු පරම්පරාව මේ මත්ද්‍රව්‍ය උවදුරෙන් බේර ගන්න ඕන. අපි විශේෂ ආරක්ෂක මෙහෙයුමක් දියත් කරනවා මේ මත්ද්‍රව්‍ය ඉවත් කිරීම සඳහා.
தென்னங்கன்று மற்றும் பசலைக்காக நிதியும் வழங்கவிருக்கின்றோம். அதே போல இந்த பகுதி மக்கள் விவசாயத்துக்கு பாரிய அளவில் பங்களிப்பு செய்யக்கூடியவர்கள்.
ජනතාව සහාය දෙන්න ඕන මේ මත්ද්‍රව්‍ය උවදුරෙන් රට බේර ගන්න.
ஆனால் உரிய விலை இல்லை, உரிய திட்டமும் இல்லை.
රජයේ රැකියාව වගේම පෞද්ගලික අංශ රැකියාව උත්පාදනය කරන්නත් බලාපොරොත්තු වෙනවා.
ஆனால் இந்த பிரச்சனைகளுக்கு நாம் விரைவில் தீர்வு காண்போம்.
ඒ වගේම තව අපි විශේෂ කර්මාන්ත පුර තුනක් ආරම්භ කරන්න බලාපොරොත්තු වෙන මේ උතුරේ.
எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் புதிய யோசனை ஒன்றை முன்வைக்கவிருக்கின்றோம். அனைத்து மக்களுக்கும் வேறுபட்ட விழாக்கள் உள்ளன.
කංකසන්තුරේ, වරන්තන, මාන්පුර. විශේෂයෙන්ම තමුන්නාන්සලා ඥාති විශාල ප්‍රමාණයක් විදේශගතව ජීවත් වෙනවා.
சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் என அனைவருக்கும் கொண்டாடும் விழா ஒன்று வேண்டுமல்லவா?
ඒගොල්ලන්ට අපි ආරාධනා කරනවා මෙම කර්මාන්ත පුරවල ආයෝජනය කරන්න එන්න කියලා.
நாம் ஒரு தினத்தை திட்டமிட்டிருக்கின்றோம்.
අපේ රටේ මුළු දේශපාලනෙම ගැබ් වෙලා තිබුණ ජාතිවාදය මත.
அனைத்து மக்களுடைய கலாசார பண்பாடு, பழக்க வழக்கங்கள், உடை, உணவு பழக்க வழக்கங்கள் என அனைத்தையும் ஒன்றிணைத்த விழா ஒன்றை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம்.
අපි තමුන්නාන්සලාට එක සහතිකයක් දෙනවා. මොන වර්ගයේ හෝ ජාතිවාදයකට ආයේ ලංකාවේ ඉඩක් දෙන්නේ නැහැ.
நாட்டின் தேசிய விழாவாக இது அமையும்.
අපේ රට ජාතිවාදයත් එක්ක ඉස්සරහට යන්න බෑ.
வடமாகாணம் சுற்றுலாத்துறையில் சிறந்து விளங்குகிறது.
ආගම්වාදයත් එක්ක ඉස්සරහට යන්න බෑ.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கைக்கு அதிக சுற்றுலா பயணிகள் வருகை தரும் ஆண்டாக பதிவாகும்.
මේ ජාතිවාදයේ ගැටුම් නිසා අපේ පැරණි පරම්පරාව දුක් විඳා. අපේ පරම්පරාව දුක්.
சுற்றுலா பயணிகள் வடமாகாணத்துக்கு வருகை தர வேண்டும்.
හැබැයි අපේ දරුවන්ගේ
அதற்கான திட்டத்தை நாம் தயாரிப்போம். மக்களின் பொருளாதாரம் வலுப்படுத்தப்பட வேண்டும். அதுவே எமது பிரதான இலக்காகும். வடமாகாணத்தில் உள்ள கிராமப்புற வீதிகளை புனரமைப்பதற்கான நிதியை ஒதுக்குவோம். புதிய திட்டங்களை அமைப்பதற்கும் நாம் தயாராக உள்ளோம்.
தற்போது மக்கள் சார்பான அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்கு முன்னர் சமூகத்தில் உயர்மட்டத்தில் இருந்தவர்களும் அவர்களது குடும்பத்தில் உள்ளவர்களுமே இந்த நாட்டை ஆட்சி செய்தார்கள். அந்த அரசியல் முறைமை கடந்த இரண்டு பிரதான தேர்தல்களின் போது தோற்கடிக்கப்பட்டது. எமது நாட்டில் எவ்வாறு அரசியல் கலாச்சாரம் இருந்தது? தாய் பிரதமர், தந்தை பிரதமர், மகள் ஜனாதிபதி, சகோதரர் ஜனாதிபதி, அவர் தம்பி ஜனாதிபதி, மாமா ஜனாதிபதி, மருமகன் ஜனாதிபதி என இருந்தார்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் அவ்வாறு இருந்தது. எனக்கு எதிராக போட்டியிட மூவரில் ஒருவர் மருமகன், மற்ற இருவரும் முன்னாள் ஜனாதிபதிகளின் புதல்வர்கள். ஆனால் என்ன நடந்தது? மக்கள் அந்த அரசியல் கலாச்சாரத்தை முற்றாக தோல்வியடைய செய்து மக்கள் நேய அரசாங்கத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். இனி மக்களுக்கு இனவாதம் தேவையில்லை. எந்த ஒரு இனவாதத்துக்கும் இலங்கையில் இதன் பின்னர் சந்தர்ப்பம் இல்லை. அதனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எமக்கு உள்ளது. இந்த நாட்டில் அரசியல், பொருளாதார, சமூக, கலாச்சார ரீதியாக பல மாற்றங்களை கொண்டு வருவதற்கும் நாம் எதிர்பார்த்திருக்கின்றோம். மக்களுடன் பிணைப்பை கொண்ட அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவோம். மக்களின் சொத்துக்களை வீண் விரயம் செய்யாத அரசியல் கலாச்சாரத்தை தோற்றுவிப்போம். இனவாதத்தின் ஊடாக முன்னோக்கி செல்ல முடியாது, ஒற்றுமையின் மூலமே முன்னோக்கி செல்ல முடியும் என்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய இந்த சாவகச்சேரி கூட்டத்தில் அவர் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமான செய்தி.